உங்கள் குழந்தைக்கு நீங்களே விஷம் கொடுப்பீங்களா? அது உங்கள் குழந்தையோட பிறந்த நாள் அன்னைக்கு உங்கள் குழந்தைக்கு நீங்கள் விஷம் கொடுப்பீங்களா? நான் கேட்குறது ரொம்ப அபத்தமாக ஆச்சரியமாக இருக்கா? கோவம் கூட வருதா? பிறந்த நாள் கேக்கில் படம் போடுறோம். டோரா புஜ்ஜி படம், கார்ட்டூன் படம், டாம் அண்ட் ஜெரி படம், இல்லைன்னா நமக்கு ரொம்ப பிடிச்சமானவங்களோட படத்தை போடுறோம். அந்த கலர்ஸ் என்ன மாதிரியான கெமிக்கல்ஸ்னு உங்களுக்கு தெரியுமா? சிம்பிளாக பேக்கரியில் யூஸ் பண்ணுற கலர்ஸுக்கு அவங்க வச்சிருக்க பேர் blue one, blue two, citrus red two, green three, red forty, red three, yellow five, yellow six, இந்த மாதிரி கலர்ஸுக்கு அவங்க ஒரு பேர் வச்சு அதை வச்சு தான் அந்த படத்தெல்லாம் வரைஞ்சி கொடுக்குறாங்க. உங்களால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத மோசமான கெமிக்கல்ஸ் அதில் எல்லாத்துலையும் இருக்குது. நம்ம குடலுக்கு இதெல்லாம் செரிக்கக்கூடிய தன்மையே கிடையாது. குடல்லையும் இருக்க முடியாமல், குடலை விட்டு வெளியேற முடியாமல் குடல்லையே தங்கிடும். நாளடைவில் அது சேர்ந்து சேர்ந்து ஒரு கட்டியாக மாறிடும். என்னைக்கோ ஒரு நாள் சாப்பிட்ற கேக்கு தானேன்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இந்த ஃபுட் கலர்ஸ் நீங்கள் சாப்பிட்ற ஸ்வீட்ல இருக்கு, சாக்லேட்ல இருக்கு. ஐம்பது காசுக்கு வாங்கி திங்கிற கொய்யாக்கா முட்டாயில ஆரம்பிச்சு ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்ற ஐஸ்கிரீம் வரைக்கும் இந்த ஃபுட் கலர் தான் இருக்கு. இந்த ஃபுட் கலர்ஸுக்கு உலக நாடுகள் வச்சிருக்க பேர் என்ன தெரியுமா? இது ஒரு காசியோஜெனிக். எந்த ஒரு உணவுப் பொருள் அல்லது கெமிக்கல் கேன்சர் உண்டாக்குவதற்கு காரணமாக இருக்கிறதோ அதுதான் காசியோஜெனிக். இந்த ஃபுட் கலர்ன்றது ஒரு carcinogenic. Chicken sixty five, gobi Manchurian, bajji போண்டான ஆரம்பிச்சு வீட்டில் செய்யற கேசரி வரைக்கும் நாம சேர்க்கிற ஃபுட் கலர் கேன்சரை உண்டு பண்ணக்கூடிய ஒரு மூலப்பொருள். இனி எந்த உணவுப் பொருள் எல்லாம் இயற்கைக்கு மாறான செயற்கையான கலரை பார்க்குறீங்களோ அதை பார்க்கும் போதெல்லாம் அது ஒரு கேன்சரை உண்டாக்கக்கூடிய மூலப்பொருள்னு உங்க மனசுக்கு தோணணும். அது ஸ்வீட் இல்ல விஷம்ன்ற எண்ணம் உங்க மனசுல உண்டாகணும். அதை வாங்கி கொடுத்தோம்னா நம்ம குழந்தைக்கு விஷத்தை வாயில ஊட்டி விடுறோன்ற எண்ணம் உங்க அத்தனை பேருக்கும் வரணும். கேன்சர்ன்றது ஒரு காலத்துல யாரோ கோடியில ஒருத்தருக்கு வரக்கூடிய நோயா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு மிக சாதாரணமான ஒரு நோயா ஆயிடுச்சுன்னா அதுக்கு இதெல்லாம் தான் முக்கியமான காரணம். நமது உண்மையான அன்புக்கு நம்ம சாயம் பூசி காட்டணுன்ற அவசியம் இல்லை. அன்புன்ற பேர்ல அவங்க வாயில விஷத்தை திணிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஃபுட் கலர்ஸ் எதுல இருந்தாலும், அது கேக்கு, சாக்லேட், கேசரின்னு எதுவா இருந்தாலும் இனிமே அதை சாப்பிட மாட்டேன்ற சபதத்தை நாம எடுத்துக்கணும். அது விஷம், அதை தூக்கி எறியணும். நாம சாப்பிடக்கூடாது. நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவினர்கள் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுங்க யாரையும் சாப்பிட விடக்கூடாது. இத்தனை காலம் இருண்ட விழிகளை இயன்ற வரையில் திறந்து பார்த்து சுயத்தை இன்றே மீட்டெடுப்போம். அகிலம் போற்றும் அறத்தமிழனாய் அன்பை கொண்டு ஒன்றிணைவோம்.